வாங்க, நம்ம மீன் வாங்கியிருக்கிறோம். மீனை தான் இப்போ வறுக்க போகிறோம். கோடெலாம் போட்டு வச்சுக்கிறோம், அருவமெல்லாம் அரிஞ்சு வச்சுக்கிறோம். இதை தான் நம்ம இப்போ வறுக்க போகிறோம். மசாலா போடலாம், பார்க்கலாம். மசாலா போடலாம். இஞ்சி பூண்டுப்பா,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டா?
ஆ, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மீன் மசாலா, மஞ்சத்தூள், வீட்டு மிளகாத்தூள் போடுறோம். இந்த உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
சால்ட்டா?
ஆ, சால்ட்டு உப்பு போட்டுக்கலாம். புளி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். புளி ரவுண்டு கரைச்சி வச்சுக்கிறோம், அதையும் ஊற்றிடலாம்.
ம்.
இந்த மீனுக்கெல்லாம் கொஞ்சம் புளி கொஞ்சம் அதிகமாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும்.
ஜிலேபி மீனா?
ஆ, ஜிலேபி மீன். இதெல்லாம் இந்த சந்தில் எல்லாம் உள்ளே படுற மாதிரி நம்ம வச்சோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லா உப்பு காரெல்லாம் உரைச்சி நல்லாயிருக்கும்.
ம். இதேமாரி எல்லா மீனுக்கும் மசாலா தடவிடலாம்.
ஆமாம், இதே மாதிரி எல்லா மீனுக்கும் மசாலா தடவிடலாம். எல்லாத்துக்கும் கோடு போட்டு வச்சுக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லா மீனுக்கும் மசாலா தடவி வச்சு இப்போ கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு மீனை வறுத்துடலாம்.
இந்த மீனை நம்ம வறுக்க போகிறோம்ப்பா. வறுத்தா சூப்பராக இருக்கும்ப்பா. வாங்கப்பா, எல்லாரும் சாப்பிட்லாம். ஆளுக்கு ரெண்டு மீன் சாப்பிட்டா வயிறு ரொப்பிடும். வாங்க, எல்லாரும் மீன் சாப்பிட்லாம். ரெடியா? இது கல் காயிட்டோம். குண்டா இந்த எண்ணெய் ஊற்றலாம். எறா பிரியாணி செய்ய போகிறோம்.
இறால் பிரியாணியா?
ஆமாப்பா. ரெண்டு மூணு நாலு, கொஞ்சோண்டு நெய் ஊற்றிடலாம். இந்த ஜிஆர்பி நெய் தான். இருப்பா, கட்டியாகுது. இந்த பாரு, நெய் போடுறோம்.
ம்.
இந்த பாருப்பா, ரெண்டு இலை பிரிந்தி இலை, இந்த இது அன்னாச்சி பூ, இது இந்த பட்டை லவங்கம், ரெண்டு ஏலக்காய் வச்சிருக்கிறோம்.
ம். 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 ம்.
இந்த போட்டுக்கிறோம் பாரு.
ம்.
இப்போ இந்த வெங்காயம் பச்சை மிளகா போட்டுடலாம்.
ம்.
ஒரே ஒரு பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுக்கிறேன்.
ம்.
வெங்காயம் போட்டுடலாம். இந்த இஞ்சி பூண்டு அரைச்சிருக்கிறோம்.
ம்.
நான் சின்ன வெங்காயம் கூட போட்டு அரைச்சிருக்கிறோம்.
உப்பு போடுறேன்.
கல் உப்பா?
அப்புறமா ஆ அப்புறமா கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கல் உப்பு போட்டுக்கிறேன். நல்லா வதங்கிடுச்சு.
இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சா?
ஆ வதங்கிடுச்சு. இது தக்காளி போடலாம். இது புதினா கொத்தமல்லி ரெண்டும் அரிஞ்சு வச்சுக்கிறோம், போடலாம். இந்த தக்காளியும் போட்டுடலாம்.
ம்
இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிடுச்சுப்பா. இப்போ நம்ம எறா போட்டுடலாம். எறா மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சிருக்கிறோம்.
ம்
இந்த பாருப்பா, மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள் மூணு வச்சுக்கிறோம். மூணு போட்டுடலாம். எல்லாம் கொஞ்சம் ஆ சால்ட் உப்பு கொஞ்சம் போட்டுடலாம்.
சால்ட்டு உப்பா?
ஃபஸ்ட்டு கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம்.
ம்
இப்போ சால்ட் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம். ஒரு பால் கூட வாங்கிக்கப்பா நாளைக்கு. இஞ்சி பூண்டு எறா பட்டை லவங்கம் எல்லாமே போட்டிருக்கிறோம். இப்போ தண்ணி ஊற்றிடலாம். இந்த ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு இந்த ஒன்றரை சொம்பு தண்ணி ஊற்றுறேன்.
ம்
ஒன்றே முக்கால் சொம்பு தண்ணி ஊற்றணும். இந்த இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம்.
ம்
இந்த பாப்பா இன்னும் கொஞ்சம் தண்ணி, ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றுறேன்.
ம் ம்
அவ்வளோதான், சரியா இருக்கும். முடியல.
ஃப்ரெண்ட்ஸ், மீன் வறுக்க போகிறாங்க இப்போது.
எண்ணெய் ஊற்றுறேன்.
மீன் வறுவலுக்கா?
ஆமாப்பா, மீன் வறுக்க எண்ணெய் ஊற்றுறேன்.
இந்த பக்கம் எறா பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கா.
ஆமாம், இதோ இன்னும் அரிசி போடணும்.
இன்னும் அரிசி போடணும்.
கொதிக்கிட்டு கொச்சி அதை அரிசி போடணும்.
ம்
போட போகிறோம்பா.
மெரினா பீச்சில் மீன் வறுக்கிற மாதிரி இருக்குது.
அவங்களும் இப்படி தானேப்பா வறுப்பாங்க. அவங்களும் இப்படி தான் வறுப்பாங்க. ம் இந்த பாருப்பா, அரிசி ரெண்டு கிளாஸ் அரிசி ஊற வச்சுக்கிறோம்.
ம் ம்
இதை தான் இந்த தண்ணியோடு தான் ஊற்ற போகிறோம். இது கேன் தண்ணி தான் நம்மளுக்கு செய்கிறது சாப்பாடுலாம்.
ம்
இந்த இது அப்படியே தான் போட போகிறேன். இது இப்படி கலக்கி மூடி வச்சிடலாம்ப்பா.
ம்
கொதிக்கும் போது கொஞ்சம் உப்பு இருக்குதான்னு பார்த்துட்டு பண்ணிக்கலாம். ரெண்டு விசில் வந்தால் ஆஃப் பண்ணிடலாம். சும்மா மூடி வைக்கிறேன். இப்போ அரிசி போட்டு கொதிக்குது. இப்போ உப்பு காரம் பார்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போடணும்ப்பா.
ம்
இந்த
போடுங்க.
ரவுண்டு புதினா கொத்தமல்லி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுடலாம்.
ம்
ரெண்டு விசில் வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
ரெண்டு விசில் வந்தால் எறா பிரியாணி ரெடியா?
ஆ ரெடி ஆயிடுச்சு. பார்த்தா விசில் வைக்கிறோம்ப்பா.
ம்
மீன் போட்டுடலாம்.
ஒரு விசிலா?
ஆமாப்பா, ஒரு விசில், இன்னொரு விசில் வரணும்.
ம்
ரெண்டு விசில் வந்துடுச்சுப்பா.
ம்
அதே நின்ன பிறகு ஆஃப் பண்ணிடலாம். சாப்பாடு நல்லா இருக்கும்.
எறா பிரியாணி ரெடி.
ஆ ஏறா பண்ணி பிரியாணி ரெடி. வாங்க சாப்பிடலாம். மீன் வறுவலும் ரெடி.
ஃப்ரெண்ட்ஸ், எறா பிரியாணி ரெடி, மீன் வறுவலும் ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிட்லாம்.
எண்ணெய் ஊற்றுறோம்ப்பா.
ம்
இந்த ரெண்டு மீன் இருக்குது, இதை வறுத்தரலாம்.
ம் ம் பெரிய ஜிலேபி.
வாங்க எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாரும் மீன் வறுத்துருக்குறேன், யாராவது பிரியாணி பண்ணியிருக்கிறேன், சாப்பிடலாம் வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அடிங்க, நல்லா இருக்கும்ப்பா சாப்பிட்றதுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அடிங்க, எங்களுக்கும் ஆதரவு கொடுங்க. வணக்கம். இந்த மாதிரி தண்ணி வச்சுக்கிறோம், இந்த மீன் வறுத்து வச்சுருக்கிறோம். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். இறா பிரியாணி மீன் வறுத்து வச்சுக்கிறோம். வாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அடிங்க, எங்களுக்கும் ஆதரவு கொடுங்க. வணக்கம், பாய்.